மகா கந்த சஷ்டி விரதம் வேலைக்கு செல்கிறவர்கள், கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் போன்றவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? யாரும் இறந்து போனால் என்ன செய்வது? பாய் போட்டு தூங்கலாமா? இருவேளையும் குளிக்க வேண்டுமா? விளக்கு ஏற்றும் முறை என்ற பல தகவலை நம்முடைய Murugan Aaradhanai வீடியோவை முழுமையாக பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். நீங்க kandhasasti விரதம் இருக்கிறீர்களா என்பதை சொல்லுங்க. மகா கந்த சஷ்டி விரதத்திற்கு இரண்டு வேளையும் விளக்கு ஏற்ற வேண்டும். முருகனுக்கு உகந்த வெற்றிலை தீபம் ஏற்றலாம். அப்படியில்லை என்றால் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். வெறும் விளக்கை மட்டும் ஏற்றக்கூடாது. கட்டாயம் நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். முருகனை மலர்களால் அலங்கரித்து முருகனுக்கு உகந்த மந்திரங்களை கூறி தீபாராதனை காட்ட வேண்டும். மகா கந்த சஷ்டி விரதத்தில் மாதவிடாய் நாட்களில் பெண்கள் தாராளமாக விரதம் இருக்கலாம். இந்த நேரத்தில் உடல் சோர்வானது அதிகமாக இருக்கும். அதனால் உங்களால் முடிந்தால் உணவு சாப்பிடாமல் விரதம் இருங்கள். இல்லை என்றால் மூன்று வேளையும் உணவு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். விளக்கு மற்றும் பூஜை செய்வதை மட்டும் தவிர்க்க வேண்டும். முருகனை நினைத்து அவருக்குரிய மந்திரங்களை கூறலாம். கர்ப்ப காலத்தில் மூன்று வேளையும் சாப்பிடாமல் விரதம் இருப்பதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் சாப்பிடாமல் இருந்தால் உடலானது சோர்வடைந்துவிடும். உடலில் நீர்ச்சத்து குறைந்துவிடும். இதனால் உங்களுக்கும் குழந்தைக்கும் பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் மூன்று வேளையும் உணவை சாப்பிட்டு விரதம் இருங்கள். வேலைக்கு செல்கிறவர்கள் மற்றும் படிப்பவர்கள் உங்களின் உடல்நிலைக்கு ஏற்றவாறு விரதம் இருங்கள். ஆனால் இருவேளையும் கட்டாயம் குளிக்க வேண்டும். உங்களால் இருவேளையும் பூஜை செய்ய முடியாது என்றால் ஒரு வேளை மட்டுமாவது பூஜை செய்ய வேண்டும். விரதம் இருக்கும் போது பாய் போட்டு உறங்கக்கூடாது. அறையில் தான் உறங்க வேண்டும். பகலில் தூங்கக்கூடாது. மாலை போட்டிருக்கும் போது யாரும் இறந்து போனால் துக்கத்திற்கு செல்லக்கூடாது. நெருங்கிய உறவு கட்டாயம் போக வேண்டும் என்றால் மாலையை கழட்டிவிட்டு செல்லலாம். அதுவே பங்காளி மற்றும் இரத்த சம்பந்தமான உறவுகள் இறந்தால் மாலையை கழட்டிவிட வேண்டும். ஒரு வருடத்திற்கு மாலை போடக்கூடாது. இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க.